GT Holidays. Holidays-nale adu namma GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays-nale adu namma
அருவியில் குளிப்பதற்கு வனத்துறையினர் அனுமதி அளித்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மலைச்சாமி வழங்க கேட்கலாம். மலைச்சாமி, சுருளி அருவியில் நீர்வரத்து சீராக இருப்பதால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு வனத்துறையினர் அனுமதி அளித்திருக்கிறார்கள். சுற்றுலா பயணிகளின் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்கிறது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தேனி மாவட்டம் கம்பம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவார பகுதியில் சுருளி அருவி அமைந்துள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற ஆன்மீக தலமாகவும் சுற்றுலா தலமாகவும் உள்ள இந்த சுருளி அருவிக்கு நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் வந்து குளித்துவிட்டு செல்வது வழக்கம். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு சுருளி அருவி நீர்பிடிப்பு பகுதியிலான அரிசிப்பாறை, ஈத்தக்காடு, தூவானமனை மற்றும் சுருளி அருவியின் ஆற்றுப்படுகை பகுதிகளில் அதிக அளவில் பருவமழை பெய்து அருவிக்கு வரும் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அருவியில் வெள்ள நீர் ஆர்ப்பரித்து கொட்டியதால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அவர்களின் நலன் கருதி வனத்துறையினர் தடை விதித்திருந்தனர். இந்நிலையில் இன்று அதிகாலை முதல் சுருளி அருவிக்கு வரும் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு நீரின் அளவு குறைந்து பொதுமக்கள் குளிக்கும் அளவிற்கு நீர்வரத்து சீரானதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களை குளிக்க வனத்துறையினர் அனுமதி அளித்து வருகின்றனர். இந்த அனுமதியின் காரணமாக சுருளி அருவிக்கு வரும் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியுடன் குளித்துவிட்டு செல்கின்றனர். மேலும் தற்பொழுது நேற்று ஏமாற்றத்துடன் திரும்பி சென்ற சுற்றுலா பயணிகள் மீண்டும் வருகை தந்து இன்று ஆனந்தமாக அருவியில் குளித்துவிட்டு செல்கின்றனர். மோகன்.
சுருளி அருவியில் நீர்வரத்து சீரானதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க